நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணி இன்ஷால்லா பதில் சொல்லலாம். இதில் வைக்கப்பட்டிருக்க ஸ்கேன் வந்து பள்ளிவாசலுடைய நிதிக்காக வைக்கப்பட்டிருக்கு. இந்த லைவை பார்க்கக்கூடியவங்க, புதுசாக பார்க்கக்கூடியவங்க, இந்த சப்ஸ்கிரைபர்கள் நீங்கள் உதவணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது பைத்துல் மால் பள்ளிவாசல் உடைய அக்கௌண்ட்டுக்கே டேரெக்டாக போய் சேர்ந்துடும். சரி, ஃபஸ்ட்டு காலர் யாருன்றதை பார்த்துடலாம். சப்ஸ்கிரைபர்கள் நீங்களும் கொஞ்சம் இந்த வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த பள்ளிவாசல் மதரசாவுடைய காம்பவுண்டுக்காக நம்ம போட்டிருக்கோம் ஒரு வீடியோ, யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். அந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள்
வலைக்கும் ஹஜ்ரத்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ஹஜ்ரத். நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. நீங்கள்?
இர்ஃபான் ஹஜ்ரத்.
மாஷா அல்லாஹ். ஆ இர்ஃபான் தெரியுதுமா, அந்த குரலே தெரியுது. சரிம்மா சரிம்மா. இப்போ கேள்வி கேட்டுடலாமா உங்களுக்கு?
நல்லா. ஆ கேளுங்க ஹஜ்ரத்.
சரிம்மா. நபீனா யஹ்யா அலை இஸ்லாம் இருக்காங்க இல்லையா?
ஆமா ஹஜ்ரத்.
யஹ்யா அலை இஸ்லாமுடைய தந்தை பெயர் தெரியுமா உங்களுக்கு? ஆப்ஷன் சொல்கிறேன்னா,
ஆ சொல்லுங்க ஹஜ்ரத்.
நபீனா ஜக்கரியா அலை இஸ்லாம், ஆப்ஷன் பி நபீனா மூசா அலை இஸ்லாம், ஆப்ஷன் சி ஷுவைப் அலை இஸ்லாம். நபீனா ஜக்கரியா, நபீனா ஷுவைப், நபீனா
ஆ மூசா.
மூசா. சொல்லுங்க, இதுல எது சரியான பதில்?
ஆப்ஷன் மட்டும் சொல்லுங்க ஹஜ்ரத். தவறு.
Option A Zakariya.
ah Zakariya.
Zakariya தானா?
ஆ ஆ ஆமா ஹஜ்ரத்.
நல்லா உறுதியா தெரியுமா? தடுமாறுறீங்களே
இல்ல இல்ல, ஜக்ரியா தான் கன்ஃபார்ம்.
எப்படி? சரிங்க, அல்ஹம்துலில்லாஹ். நீங்க சொன்ன பதில் கரெக்டான்றதை பார்த்துடலாம். Option A Yahya, option B Shuaib, option C Musa. சரி, ஆப்ஷன் ஏன்றது தான் சரியான பதில். கரெக்டு தான். யஹ்யா ஜக்கரியா அலை இஸ்லாமுக்கு பிறந்தவங்க தான் யஹ்யா அலை இஸ்லாம். மாஷால்லா, கரெக்டாக பதில் சொல்லிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். இதே மாதிரி பன்னெண்டு நாள் முடிஞ்சிச்சு. இதே மாதிரி தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க இர்ஃபான். சரிம்மா சரிம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
படிச்சிட்டு இருந்தேன் ஹஜ்ரத், ஆனா மறந்துட்டேன் அடிக்கடி.
அப்படியா? சரிங்க சரிங்க, படிங்க நல்லா இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
இஸ்லாம். மாஷால்லா. இப்போ ரெண்டாவது காலர் யாருன்றதை பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்து. யாரும்மா?
நல்லா இருக்கீங்களா ஹஜ்ரத்?
ஆ அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் ஜஸ்லினாவா?
ஜாஃபினா ஹஜ்ரத்.
ஜாஃபினா ஜாஃபினா. சரிம்மா சரி.
ரொம்ப நேரம் ட்ரை பண்ணேன்,
கிடைக்கல ஹஜ்ரத்.
நேத்தாமா?
ஆமா ஹஜ்ரத்.
சரிம்மா. ஏன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு பேருன்றது ஒரு லிமிட்டெட். இப்போ அதுக்கு மேலே நம்ம போயிட்டே இருந்தோம்னு வச்சிங்களேன், டைமும் ஆகிடும் பசங்களுக்கு. சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்கலாமா?
ஆ கேளுங்க ஹஜ்ரத்.
சரிம்மா. அதாவது ஒரு நபி இருந்தாங்க. அந்த நபி தான் கையில் ஒரு தடி வச்சிருந்தாங்க. அந்த தடி வந்து பாம்பா மாறும். அந்த நபியுடைய பேர் சொல்லுங்க.
மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ரத்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் தானா?
ஆமா ஹஜ்ரத்.
நம்ம நபி கூட தடி வச்சிருந்தாங்களே.
ஆப்ஷன் தங்க ஹஜ்ரத்.
இல்ல, நான் உங்களுக்கு குழப்பல, எது கரெக்டுன்னு பாருங்க. சரி, ஆப்ஷன் கொடுக்குறேன். நபீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆப்ஷன் பி நபீனா லூத் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி மூசா அலைஹிஸ்ஸலாம்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ரத்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் தான்ல? சரிம்மா சரிம்மா, மாஷா அல்லாஹ். ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு வந்து ரொம்ப பிரபலமானது என்ன, அதனால கரெக்டாக சொல்லிட்டேங்க.
ஆமா ஹஜ்ரத்.
அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா இன்னைக்கான வின்னர் நீங்கள் தான் இர்ஃபான். நீங்களும் சரி இன்ஷால்லா தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க.
ஜாஃபி ஹஜ்ரத்.
ஜாஃபினா ஜாஃபினா சாரி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம். மாஷா அல்லாஹ், பிள்ளைங்க கரெக்டாக பதில் சொல்லிடுச்சிங்க. ஃபோனு தொடர்ந்து வருது. இன்ஷால்லா நாளைக்கு நாளைக்கு ஃபோன் பண்ணுங்க. ஏன்னா வந்து தினமும் எனக்கு லைவ் இல்லை, தினமும் எனக்கு என்ன சொல்கிறது, கால் கிடைக்கிறதுன்றது இது இல்லை. ஆர்வத்தில் மாஷா அல்லாஹ் பிள்ளைங்க ஃபோன் பண்ணுறாங்க பாருங்க, அதுவே பெரிய விஷயம். இன்ஷால்லா நாளைக்கு நம்ம கால் அட்டன் பண்ணலாம். சரி, இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கேள்வி கேட்டுடலாம்.
ஆ.
சரிம்மா, இப்போ கேள்வி என்னன்னா உங்களுக்கான கேள்வி
ஹதீஸ் சொல்லிட்டீங்க.
ஹதீஸ் இல்லை. இந்த டைம் வந்து ஒரு குரானுடைய ஆயத்துடைய வரலாறு சொல்லிடுறேன். அந்த வரலாறுலேருந்து ஒரு கேள்வி கேட்குறேன். ம் ஒரு நாடு இருந்துச்சு, சபா என்ன ஒரு நாடு, புரியுதா?
ம். என்ன பேரு?
சபா சபா சபா.
அப்பா.
அந்த நாட்டில் வந்து ஒரு ராணி, பல்கீஸ் ராணின்னு ஒரு ராணி இருந்தாங்க, புரியுதா? அதே நாட்டுக்கு ஆப்போசிட்ல வந்து ஒரு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், புரிஞ்சுதா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவுக்கு ஆட்சி செஞ்சாங்கன்னா உலக முழு உலகத்தையும் ஆட்சி பண்ணாங்க. அவங்க கிட்ட ரா ஆர்மி இருந்துச்சு, ஜின்னு இருந் ஜின்னுங்களும் இருந்தாங்க, ஆர்மி, புரியுதா? மனுஷங்களும் இருந்தாங்க, ஜீவராசிக்கிட்டையும் பேசுவாங்க, புரியுதா? எல்லாமே அவங்களுக்கு கட்டுப்படும், புரியுதா? புரியுதா இல்லையாப்பா? நீ நீ முழிக்கிறது பார்த்தா எனக்கு முழிப்பாருது. சரி, இப்போ என்னன்னா அவங்கக்கிட்ட ஒரு பறவை இருந்துச்சு, ஹுது ஹுதுன்னு. அந்த பறவை என்ன செய்யும்னா, அவங்க சொல்கிற வேலையை செஞ்சு முடிக்கும். இப்போ அந்த ஹுது ஹுது பறவை வந்து பறந்து போகுது. ஒரு நாள் ரொம்ப லேட் ஆகிடுது வர்றதுக்கு திரும்பி. அப்போது சுலைமான் அலி இஸ்லாம் சொல்கிறாங்க, இன்னைக்கு மட்டும் சரியான காரணத்தை அந்த பறவை சொல்லனா நான் வெட்டி போட்டுருவேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த பறவை வந்து சொல்லிச்சு, என்னன்னு, ஒரு ஒரு நாட்டுக்கு நான் போயிருந்தேன், அந்த நாட்டு பேர் வந்து சபா. அந்த நாட்டில் மக்கள் வந்து என்ன செய்கிறாங்க, சூரியனை வணங்கிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. புரியுதா? அப்புறம் அந்த வரலாறு என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து நீங்கள் முஸ்லீம் ஆயிடுங்க, நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, அல்லாவை ஏற்றுங்க அப்படின்லாம் புரிய வச்சு ஒரு கட்டத்தில் இஸ்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. யார்? பல்கிஸ். புரிஞ்சுதா? அப்புறம் அந்த இளவரசி அவங்க பேர் தான், அந்த ராணி தான் பல்கிஸ்.
பல்கீஸோட இளவரசி யாரு?
புரியுதா? அப்புறம் திருமணம் ஆயிடுது. புரிஞ்சுதா? இப்போ உங்களுக்கு கேள்வி நான் கேட்கட்டுமா?
ஆ.
சரி, அந்த ஹுது ஹுது பறவை ம் எந்த நாட்டுக்கு போச்சு?
பல்கீஸ் நாடு.
பல்கீஸ்
சபா. சபா.
நீ சொல்லுப்பா.
நானா அதை ஏய் ஃபோன் போல்
இவன் இவன் எந்த நாட்டுக்கு போச்சு? பல்கிஸ் நாட்டுக்கு போச்சா, சபா நாட்டுக்கு போச்சா?
சல்மான்ன்றாங்க, சபா சொல்லல.
அது சபா தான்.
நீ சொல்லுப்பா. டேய்
அதை சொல்றாங்க.
சபானா
இல்ல, சாதிக் சொல்லிட்டான், இவன் மஃபில சொல்லிட்டான்பா, நீ சொல்லு.
சபா.
பல்கிஸ் கிடையாதா? நல்லா யோசிச்சு சொல்லுப்பா.
சபா.
வரலாறு நல்லா கேட்டியா?
இதை சொல்லு பார்க்கலாம்.
அது யுவராணி பேர் தானே பல்கீஸ்.
நீ சொல்லுமா.
நாடு பேர் இல்லையே.
இல்ல, நீ என்ன சொன்ன ஸ்டார்டிங்ல?
நீ தான் Suggest first.
போல்பா.
சபா
சபா தானா?
சபா தான்.
சபா. ஆ, இல்ல, ஒரு ஒரு பையன் சொல்லிட்டாக்கா சரி. மாஷா அல்லாஹ் வந்து சாதிக் பாஷா.
சரி, வேற எதுனா கேளுங்க.
ஏன்னா வரலாறு உன்னிப்பா கேட்டான் அவன். எந்த நாடுப்பா? நீ என்ன நாடு சொன்ன?
பல்கீஸ்
பல்கிஸ் பேரை புஸ்தாம்பா அவன். அல்ல.
வர்றாரு ஒருத்தர் அங்கிருந்து.
சரிங்க, அல்ஹம்துலில்லாஹ் பிள்ளைங்க கரெக்டாக பதில் சொல்லிட்டாங்க. இன்றைக்கான வின்னர் சாதிக். இன்ஷால்லா இதே மாதிரி நிறைய தகவலோடு இன்ஷால்லா சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.